Hi hello my families, welcome to my channel. இப்போ தான் என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் ஹார்ட்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆலில் போடுங்க. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரீஃபண்ட் ஃபார்ம் எப்படி டவுன்லோட் பண்ணி அப்லோட் பண்ணுறது நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வந்து பார்ட் ஒன், ஓகேங்களா? அதாவது அந்த வீடியோவை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எப்படி ஃபில் பண்ணுறது நான் இந்த வீடியோவில் சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்ட்டு டூவில் அந்த வீடியோவை எப்படி பிடிஎஃபாக கன்வே பண்ணி அப்லோட் பண்ணுறதுன்னு அந்த வீடியோவில் சொல்லுவேன், ஓகேவா? ரொம்ப லாங்காக போகிறதுனால வீடியோவை நான் வந்து பிரித்து பிரித்து போட்டிருக்கேன், ஓகேங்களா? அதனால் இந்த வீடியோவும் அந்த வீடியோவும் நீங்கள் பார்த்தீங்களா மட்டும்தான் ரீஃபண்ட் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு ஒரு தெளிவான மைண்ட் செட் வந்து உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட போர்ட்டலில் லாகின் பண்ணி உங்கள் ஐடிக்குள்ளே வந்துருங்க. வந்த வாட்டி டவுன்லோட் அக்ரிமெண்ட் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிங்களா step one, step two, step three அப்படின்னு சொல்லி ஷோ ஆகுதுங்களா? இதில் செலக்ட் மெனு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? அதில் அப்லோட் அக்ரிமெண்ட், அப்லோட் அக்ரிமெண்ட்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து upload your filled agreement copy then submit. உங்களோட அந்த அக்ரிமெண்ட் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி காப்பி பண்ணி சப்மிட் பண்ணணும் அப்படின்ட்டுருக்காங்க. After submitting your can check the further detail on the same page. ரெண்டு பேஜிலும் உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து ஃபர்தராக செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? இல்லை no need send my mails regarding filled agreement copy. Already your or upload the agreement copy, just leave இட்னா no D no it no need to upload again. நீங்கள் அந்த அக்ரிமெண்ட் ஃபார்மை ஒரு டைம் நீங்கள் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் லிவிட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இப்போ டவுன்லோட் your agreement அப்படின்னு சொல்லி next download your agreement form அப்படின்னு இருக்கு பாருங்கள், அந்த ப்ளூ கலரில் அதை கிளிக் பண்ணிக்க. கிளிக் பண்ணிங்களா? நான் ஆல்ரெடி இதை டவுன்லோட் பண்ணிட்டேன். டவுன்லோட் அகைன் கொடுக்குறேன். இப்போ வந்து பேஜ் வந்து டவுன்லோட் ஆகிடுச்சு, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்களா, இங்கே ஃப்ரம்ல ஃப்ரம்ல மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் அப்படின்னு சொல்லி கேட்குதா? இதில் வந்து நீங்கள் பாயாக இருந்தால் மிஸ்டர், கேலாக இருந்தால் எம்எஸ் அப்படின்ட்டு பாருங்க அது, ஓகேங்களா? பாயாக இருந்தால் எம்ஆர் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. எம்எஸ்ன்னு இருக்குதுன்னா நீங்கள் கேலாக இருந்தால் அதை டிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட எஸ்பிஓ ஐடி வந்து கரெக்டாக இங்கே மென்ஷன் பண்ணணும். நெக்ஸ்ட்டு அட்ரஸ் வந்து நீங்கள் ப்ரொஃபைலில் என்ன அட்ரஸ் கொடுத்துருக்கீங்களோ அந்த அட்ரஸ் தான் இங்கே கொடுக்கணும்.
ஓகேங்களா? அடுத்தது டிஸ்ட்ரிக் அண்டு பின் நம்பர். நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக் உங்கள் ப்ரொஃபைலில் கொடுத்துருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக் அண்ட் பின் நம்பர் கொடுங்க. அடுத்தது பேன் கார்டு அக்கௌண்ட்டில், அதாவது உங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துருப்பீங்களா, அதில் கொடுத்துருக்க பேன் கார்டை தான் இங்கே நீங்கள் கொடுக்கணும். மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ்ன்னு இருக்குல்ல, அது நீங்கள் வந்து ஐடி போடும்போது, அதாவது ஐடி ரிஜிஸ்டர் பண்ணும்போது எந்த நேம் கொடுத்துருந்தீங்களோ அந்த நேம் தான் இங்கே வந்து நீங்கள் போடணும். ஓகேங்களா? பேன் கார்டில் இருக்கிற நேம் நீங்கள் வந்து கொடுக்கக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து டூவில் வந்து எஸ்பிஓ அட்ரஸ் இருக்கும். அடுத்தது டியர் சார் ஆர் மேடம் அப்படின்னு இருக்கா, அது கீழே வந்து ரெஃபர் நம்பர் எஸ்பிஓ ஐடி அப்படின்னு இருக்கா, இங்கே வந்து உங்களோட எஸ்பிஓ ஐடியை மென்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே வந்து my SBO ID is அப்படின்னு சொல்லி கேப் கொடுத்துருக்காங்க, அங்கேயும் உங்களோட எஸ்பிஓ ஐடி கொடுத்துக்கோங்க. இந்த டீட்டெயில்ஸில் நம்ம படித்தோம்னா ரொம்ப நேரம் ஆகும். ஓகேங்களா? நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்தது தேர்டில் வந்து பாருங்கள், டிடிஎஸ் பிடிப்பாங்க. அதாவது இந்த பேன் கார்டு கொடுத்துருக்குற அந்த அக்கௌண்ட்டுக்கு டிடிஎஸ் பதினெட்டு பர்சன்ட் பிடிச்சது போக தான் பேலன்ஸ் அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிரெடிட் ஆகும். அப்புறம் அட்மின் சார்ஜ் வந்து பிடிப்பாங்க. ஓகேங்களா? டிடிஎஸ் அட்மின் சார்ஜ் பிடிச்சது போக தான் உங்களுக்கு அமௌண்ட் கிரெடிட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே தேர்டு ஆப்ஷனில் பாருங்கள், my pan is அப்படி டேஷ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த டேஷில் வந்து உங்கள் பேன் கார்டு நம்பர் நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்களா, thank you சிக்னர் கிளி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஃபார் எஸ்பிஓ ஐடின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எஸ்பிஓ ஐடி கொடுத்துக்கோங்க. சிக்னேச்சர் வந்து நீங்கள் எஸ்பிஓவில் ரிஜிஸ்டர் பண்ணும்போது கொடுத்துருக்குற அந்த நேமோட சிக்னேச்சர் தான் இங்கே கொடுக்கணும். ஓகேங்களா? நீங்கள் ஐடி போடும்போது என்ன நேம் கொடுத்தீங்களோ அந்த நேம் தான் இங்கே நீங்கள் சிக்னே சிக்னேச்சராக போடணும். நெக்ஸ்ட்டு வந்து பேன் கார்டில் இருக்கிற நேம் சிக்னேச்சர் இங்கே போடக்கூடாது. நீங்கள் வந்து ப்ரொஃபைலில் வேறு நேமாகவும் இருக்குது, நான் பேன் கார்டு வேறு நே வேறவங்க பேன் கார்டு கொடுத்துட்டேன் அப்படின்னா பேன் கார்டில் இருக்கிற நேம் சிக்னேச்சர் நீங்கள் போடக்கூடாது. ப்ரொஃபைல் ஐடியில் இருக்கிற சிக்னேச்சர் தான் நீங்கள் போடணும். நேம்லேயும் ப்ரொஃபைலில் என்ன நேம் கொடுத்தீங்களோ அந்த நேம் தான் இங்கே கொடுக்கணும். Next PAN card and date, அந்த ஃபார்ம் எப்போ ஃபில் பண்ணி அப்லோட் பண்ணுறீங்களோ அந்த டேட்டை நீங்கள் ஃபில் பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பிளேஸ், என்ன டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கை இங்கே கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், எஸ்பி ஐடி கொடுக்கணும். சிக்னேச்சர் வந்து ஐடி போடும்போது என்ன நம் என்ன நேம் கொடுத்தீங்களோ அந்த சிக்னேச்சர் போடணும். நேம் வந்து கரெக்டாக கொடுக்கணும். பேன் கார்டு, டேட்டு, பிளேஸ் இதெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு அடுத்தது எப்படி பிடிஎஃபாக கன்வே பண்ணி போடுறதுன்னு சொல்லிட்டு பார்ட் டூ வீடியோவில் நான் கனெக்டடாக கொடுத்துருப்பேன். இந்த வீடியோ பார்த்தவங்க அந்த வீடியோவும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் ஹார்ட்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆனில் போடுங்க. Thank you வாட்சிங்.